உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் 9566065113, www.khatijanikah.com.
அன்பார்ந்த Oats Production தோழர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் ஆரம்பித்து கிட்டத்தட்ட 640 நாள் ஆச்சு. இந்த வேளையில் இன்னைக்கு போர் நிறுத்தத்திற்கான அழைப்பை ட்ரம்ப் ஹமாஸுக்கு கொடுத்த வேளையில் ஹமாஸ் இது சார்ந்த பேச்சுவார்த்தையில் தீவிரமாக ஈடுபட்டுட்டு இருக்கு. மறுபக்கம் இன்னைக்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய ஒரு யூத பெண் இஸ்ரேல் செய்து கொண்டிருக்கக்கூடிய அயோக்கியத்தனத்தை இன்னைக்கு வெளிப்படையாக வாக்குமூலமாக கொடுத்துருக்கு. அது மதவாத அடிப்படை சிந்தனையிலிருந்து எழுந்திருக்கு அப்படிங்கிற விஷயங்களை நம்மளால் பார்க்க முடியுது. மற்றொரு பக்கம் இன்னைக்கு காசாவிலிருந்து வெளியேறுவதற்கு ஒரு மக்களுக்கு ஒரு ஆளுக்கு கிட்டத்தட்ட $9,000 கொடுத்து வெளியேற்றுவதற்கான வேலையை கிட்டத்தட்ட இஸ்ரேல் இன்னொரு பக்கம் செய்து கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் ஆஷுராவுடைய தினத்தில் ஈரானுடைய தலைவர் ஆயத்துல்லா கொமீனி அவர்கள் ஒரு உரை நிகழ்த்தியிருக்கிறாரு. அது ஒரு முக்கியமான உரையாக காணப்படுது. ஸோ இந்த விஷயங்களை குறித்து ஒன்றன் பின் ஒன்றாக விரிவாகவும் ஆழமாகவும் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நமது Oats Production என்ற இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இதன் வழியாக நமது செய்திகள் உடனுக்குடன் உங்களை வந்தடையும். வாங்க செய்திகளுக்குள்ளே போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைய தினம் ஆஷுராவுடைய தினமாக இருக்குது. நிச்சயமாக நீங்கள் எல்லாரும் நோன்பு வச்சுருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஆஷுராவை பற்றி நிச்சயமாக பல நபர்களை அறிஞ்சிருப்பீங்க. ரமலானுடைய நோன்பு கடமையாகிறதுக்கு முன்னாடி ஆஷுரா நோன்பு தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வச்சுட்டு இருந்தாங்க. இது குறிப்பாக முஹர்ரம் மாதம், அதாவது ஹிஜ்ரி ஆண்டுடைய முதல் மாதமாக இருக்கக்கூடிய முஹர்ரம் மாதத்துடைய பிறை 10ல் அவங்க வச்சாங்க. அதாவது 10 என்பது ஏன் வச்சாங்கன்னா 10 11 9 10 அப்படிங்கிற அந்த முறையை ஏன் கொண்டு வந்தாங்கன்னா, 10 என்பது யூதர்கள் இன்றைக்கும் வச்சுட்டு இருக்காங்க. யூதர்கள் இன்றைக்குமே இன்றைய தினம் கூட இஸ்ரேல் மற்றும் யூதர்கள் எங்கெங்கே வாழ்கிறாங்களோ அவங்கெல்லாம் இந்த பிறை 10ல் பெரிய அளவில் அவங்களும் நோன்பு நோட்பாங்க, பல்வேறு வழிபாடுகளில் ஈடுபடுவாங்க. ஸோ மூசா அவர்களுடைய கவும்களாக இருக்கக்கூடிய வழி தோன்றலாக இருக்கக்கூடிய அவர்களுக்கு மாறு செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி தேர்வு செஞ்சாங்கன்னா, இந்த 10 தேர்வு செய்யாமல் 9 10 அல்லது 10 11 என்ற அந்த முறையை கொண்டு வந்தாங்க. ஸோ 9 10 முஹர்ரமுடைய 9 10 வைக்கணும் அல்லது 10 11 வைக்கணும். அப்போ 10 என்பது பிரதானம், அதோட உன்னை முன்னாடியோ இல்லை பின்னாடியோ சேர்த்துக்கணும். இதுதான் இதோட வழிமுறையாக இருக்குது. ஸோ இப்போ உலகம் முழுக்க இந்த ஆஷுராவுடைய நோன்பை முஸ்லீம்கள் வைத்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ இதில் குறிப்பாக ஈராக் மற்றும் ஈரான் இது போன்ற மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய நாடுகள் இந்த முஹர்ரம் மாசத்தில் இந்த பிறை 10 ஆஷுராவுடைய தினத்தில் நோன்பு நோற்பதல்லாமல் அதோடு சேர்த்து இன்னும் சில விஷயங்களை செய்வாங்க. சில விஷயங்கள் இஸ்லாத்திற்கு புறம்பாக இருக்குது, நம்ம வெளிப்படையாகவே சொல்கிறோம்.
ஹுசைன் ரலியல்லாஹுடைய தியாகத்தை போற்றுறோம், அவங்களுடைய வீரத்தை நாங்கள் வந்து பறைசாற்றுறோம் அப்படிங்கிற பேரில் உடம்பின் மீது அடித்துக் கொள்வது, வருத்திக் கொள்வது என்ற பல்வேறு விஷயங்கள் செய்கிறாங்க. இது இஸ்லாத்திற்கு முரண்பட்ட செயலாக இருக்குது, மார்க்கத்தில் இல்லாத ஒரு விஷயம். ஸோ அதில் சில விஷயங்கள் இன்றைக்கி வந்து ஈரானுடைய விஷயங்களில் வந்து நடந்துட்டு தான் இருக்குது. ஸோ அவங்களுடைய நிலைப்பாடு அப்படி இருக்குது. அது வந்து கொள்கை ஒரு மாற்று நிலைப்பாடாக இருக்குது. இறைவனை ஏற்றுக்கொள்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். அதற்கு கீழே இருக்கக்கூடிய அடிப்படை கூறுகளில் சில முரண் இருக்குது. ஸோ என்னதான் இருந்தால் கூட இந்த ஆஷுராவுடைய தினத்தில் தான் நேற்றைய தினம் ஈரானுடைய சுப்ரீம் தலைவர் ஆயத்துல்லா கொமீனி அவர்கள் கலந்து கொள்கிறார்கள். சொல்லப்போனால் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் மத்தியில் அந்த போர் நிறுத்தம் ஏற்பட்டு முதல் முறையாக லைவாக வெளிப்படையாக வெளியே வந்து பேசக்கூடிய ஒரு உரையாக இருக்குது. ஸோ அன்றைய இரவில் பார்த்தீங்கன்னா மக்கள்லாம் கூடி ஆஷுராவுடைய புகழை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. ஆஷுரா தினம்னா என்னன்னு இந்த விஷயங்கள்லாம் ஈரானுடைய மிலிட்ரி பக்கத்திலே போடப்பட்டிருக்கு. ஆஷுரா தினம்னா என்ன, ஹுசைன் ரலியல்லாஹு, இதில் அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்கல, மறக்கல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பேரனாக இருக்கக்கூடிய ஹுசைன் பாலைவனமாக இருக்கக்கூடிய கர்பலால யசீதை எதிர்த்து எந்த அளவு போர் செய்து அவர்கள் வந்து வீரமரணம் அடைஞ்சாங்க. அப்போ அவங்களுடைய தியாகம் தான் நம்மளை போற்றுகின்றது. நம்மளது ஒவ்வொரு முன்னெடுப்புக்கும் ஹுசைன் ரலியல்லாஹு தான் முன்னுதாரணம். அவங்க எந்த அளவு நின்று ஃபைட் பண்ணாங்க, எந்த அளவு மன உறுதியாக இருந்தாங்களோ அந்த வழித்தோன்றர்கள் அதை பின்பற்றி நாம் வந்து எதிரிகளை வீழ்த்தி கொண்டிருக்கின்றோம். இன்றைய அளவில் அமெரிக்கா இஸ்ரேலையும் நாம் அப்படி தான் அணுகிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க நம்பிக்கை சார்ந்த விஷயத்துலேருந்து அதை முன்னெடுக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பேரன் அப்படிங்கிற விஷயத்த அவங்க வந்து ஒவ்வொரு இடத்துலையும் மென்ஷன் பண்ணுறாங்க. நபியுடைய பேரன் அப்படின்னு சொல்லிட்டு ஹுசைனை மென்ஷன் பண்ணுறாங்க. ஸோ இந்த நிகழ்ச்சியில தான் பேசி கொண்டிருந்த வேலை திடீர்னு என்ட்ரி கொடுக்குறாரு ஈரானுடைய சுப்ரீம் தலைவர் ஆயத்துல்லா அல் கொமேனி அவர்கள். உள்ள வந்த அவர் வந்த பின்னாடி அங்கே கரகோஷம் எழுப்பப்படுகிறது. கரகோஷம் மீன் அவருக்காக புகழாரம் பேசப்படுகிறது. சலவாத்துகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேலே ஓதப்படுகிறது. பல விஷயங்கள் அங்கே நடந்துட்டு இருக்கு. அப்போ இவங்க ஆயத்துல்லா கொமேனி அவர்கள் அமர்ந்த பின்னாடி அவர்கள் சில விஷயங்களை உரை நிகழ்த்துறாங்க. ஸோ இந்த முஹர்ரம் மாசத்துல இந்த ஆஷுராவுடைய தினத்தில் நம்ம என்னென்ன உறுதிமொழிகளை எடுக்க வேண்டும், நம்மை சுற்றி இருக்கக்கூடிய எதிரிகளை எப்படி வீழ்த்த வேண்டும் என்ற ஒரு உற்சாகமூட்டும் வகையில் எதிரிகளை எந்த விதத்திலும் நம்ம களமாட வேண்டும், அதை ஹுசைன் ரலியல்லாஹுடைய வழித்தோன்றல இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த விஷயங்களை முன்னெடுக்கிறாங்க. ஹுசைன் பின் அலி அப்படிங்கிறத அவங்க மென்ஷன் பண்ணுவாங்க. அலி ரலியல்லாஹுடைய பையன் தான் ஹுசைன். ஹசன் ஹுசைன் இரண்டு பேர்ல ஹுசைன். ஸோ இந்த கர்பலாவுடைய விஷயங்கள் இது எல்லாமே அவங்களுக்குள்ள மீளோட்டமாக செய்து உற்சாகப்படுத்தி அவங்கள இந்த போர் முனையில பட்டை திட்டிக் கொள்கிறார்கள் அப்படின்னு தான் நம்மளால் இதன் வழியாக சொல்ல முடியும். ஸோ இந்த உரை வந்து ரொம்ப ஒரு முக்கியமான உரையாக நேற்று இருந்துச்சு. ஸோ இன்றைய தினத்தில் நோன்பு நோற்று நபர்கள் அனைவருமே பலஸ்தீன் மக்களுக்காக துவா செய்யுங்க. மத்திய கிழக்கில் எப்படி வரணும், உலக முஸ்லீம்கள்லாம் நிம்மதியாக வாழ வேண்டும், மறுமைக்காக எந்த நிலையிலும் நாம் தயாரான சூழலில் இருக்க வேண்டும். இது போன வாய்ப்புகள் வந்து எல்லாத்துக்கும் கிடைக்காது. ஆஷராவுடைய நோன்பாகட்டும், அரஃபா நோன்பாகட்டும், ஆறு நோன்பாகட்டும், இது எல்லாமே சுன்னத்தான நோன்பு. ரம்ஜானுடைய ஃபர்லுக்கு அடுத்து இருக்கக்கூடிய முக்கியமான சுன்னத்தான நோன்புகள். இதை நாம் கடைபிடித்து வைக்க வேண்டும். அளவுக்கு அதிகமான நன்மைகள் இதன்பால் நமக்கு கிடைக்குது. ஸோ இன்ஷா அல்லாஹ் இந்த நோன்பு நோற்றிருக்கக்கூடியவர்கள் அனைவருக்காக துவா செய்யுங்கள், பலஸ்தீனுக்காக துவா செய்யுங்கள் அப்படிங்கிறதா நமது வேண்டுகோளாக இருக்குது. அடுத்து இன்னைக்கு போர் நிறுத்த பேச்சுவார்த்தை என்பது போய்கொண்டிருக்கிறது.
ட்ரம்ப் 60 நாள் போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு ஹமாஸ் அழைப்பு விடுத்தாங்க. ஸோ ஹமாஸ் பல்வேறு போராளி குழுக்கள் அதோடு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் அமைப்புகள் இருக்கக்கூடிய ஒரு 20 அமைப்புகளுக்கு மேலே இருக்குது, சின்ன சின்ன அமைப்புகளாக எல்லா அமைப்புகள்ட்டையும் டிஸ்கஷன் கேட்டிருக்காங்க. ஸோ இப்படி கேட்டு முடிச்சு இப்போ சமீபமாக வந்திருக்கக்கூடிய ஒரு 3 வேண்டுகோள்கள் என்னென்னா முன்மொழிஞ்சிருக்காங்க. என்னென்ன விஷயங்கள்? ஸோ அந்த அடிப்படையில் சில விஷயத்தில் சில முன் நிபந்தனைகளை இன்னைக்கு வந்து ஹமாஸ் வெளியிட்டிருக்கு. ஒரு 3 முன் நிபந்தனைகள், இது ஆல்ரெடி நம்ம சொன்ன விஷயங்களுடைய சரத்துக்களாக தான் காணப்படுது. என்ன விஷயம்னா, முதல் நிபந்தனை முக்கியமாக இந்த இஸ்ரேல் காசாவுடைய எந்தெந்த பகுதிகளில் ரொம்ப கொடூரமான முறையில் தாக்குதல் நடத்தி மக்களை இனப்படுகொலை செஞ்சுட்டு இருக்கோம், அந்த இடத்துல இருந்து இந்த IDF IOF துருப்புக்கள் எல்லாமே உடனடியாக காசாவுடைய நிலப்பரப்பை விட்டு வெளியேற வேண்டும். இரண்டாவது, உதவிப் பொருட்கள், உணவுப் பொருட்கள் மற்றும் மக்களுக்கு தேவையான அடிப்படை பொருட்கள் எல்லாமே உள்ள வரணும். மூன்றாவது நிபந்தனை என்னன்னா, GHF என்று சொல்லக்கூடிய உணவுப் பொருட்களை வழங்கி அதன் மூலம் இனப்படுகொலை செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த அமெரிக்கா இஸ்ரேலுடைய சார்பு நிலையில் இருக்கக்கூடிய இந்த GHF அமைப்பு வந்து இந்த நிலத்திலிருந்து வெளியேறிட்டு சர்வதேச அமைப்புகளாக இருக்கக்கூடிய ஐநாவுக்கு கீழே வரக்கூடிய அன்ரா இருக்குது, யூனிசெஃப் இருக்குது, இது போன்ற அமைப்புகள் உள்ள வந்து மக்களுக்கு தேவையான அந்த உதவிப் பொருட்களை வந்து தன்னார்வ பொருட்களை நீங்கள் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை முன்னிபந்தனைகளாக இந்த 3 விஷயங்களை சாராம்சமாக இன்னைக்கு ஹமாஸ் முன் வச்சிருக்கு. ஸோ இந்த விஷயங்களை வந்து இன்னைக்கு கத்தார் வழியாக வந்து எகிப்து கத்தார் வழியாக வந்து அமெரிக்கா இஸ்ரேலுக்கு இன்னைக்கு கடத்தக்கூடிய முயற்சியில வந்து இன்னைக்கு ஹமாஸ் ஈடுபட்டு இருக்கு. ஆனால் மற்றொரு பக்கம் இன்னைக்கு இஸ்ரேலுடைய பாராளுமன்றத்தில் நெத்தன்யாகு உட்பட பல்வேறு அமைச்சர்கள் ஒன்று கூடி பேசிட்டு இருக்கிறாங்க, இதை ஏற்றுக்கலாமா வேணாமா அப்படின்னு. ஆனால் ட்ரம்ப்புடைய வேண்டுகோள் என்னன்னா, நீங்க ஏத்துக்கங்க, 60 நாள் போர் நிபந்த ஒப்பந்தம் என்பது முடிவாகட்டும் அப்படின்னு ட்ரம்ப் ஒரு பக்கம் அழுத்தம் கொடுக்குறாரு. ஆனால் இஸ்ரேலுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய பென்கியூர் ஆகட்டும், அதே போல ஸ்மோரிச், இந்த 2 அமைச்சர்களுக்கு உடன்பாடே இல்லை. போர் நிறுத்தம் ஏற்படணும், பணைய கைதிகளை மீட்டெடுக்கணும் அப்படிங்கிறதுல துளி கூட உடன்பாடு இல்லாமல் தான் இந்த 2 அமைச்சர்கள் இருக்காங்க. ஆனால் ட்ரம்ப்புடைய அழுத்தத்தின் காரணமாக அவங்களும் இன்னைக்கு அந்த கூட்டத்தில் உட்காந்து பேசிட்டு இருக்கிறாங்க. ஸோ இனி இஸ்ரேல் தரப்புல இருந்து என்ன பதில் வருதோ அதை பொறுத்து தான் வந்து 60 நாள் போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கான முடிவுகள் என்பது கொண்டு போவதற்கான வாய்ப்புகள் வந்து இங்கே அதிகமாக இருக்குது அப்படிங்கிற விஷயத்த நம்மளால் இங்கே பார்க்க முடியுது. அடுத்து நீங்கள் இஸ்ரேலிருந்து வந்திருக்கக்கூடிய அதிர்ச்சி வாக்குமூலத்தை பற்றி இங்கே நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக பல்வேறு மதங்கள்ல அடிப்படைவாதிகள் இருப்பாங்க. இந்த அடிப்படைவாதிகள் எப்படிப்பட்டவர்கள்னா, சில மதங்கள்ல சொல்லக்கூடிய கருத்துக்களும் செய்திகளும் உண்மையாக இருக்கும். அதை பின்பற்றாமல் அந்த மதத்தை அழிக்க வேண்டும், அந்த மார்க்கத்தை அழிக்க வேண்டும், அதை ஒரு தீவிரவாத கட்டமைப்பில் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு வேண்டுமென்றே மூட நம்பிக்கைகளை கொண்டு வந்து இதுதான் மார்க்கம் என்ற பேரில் பரப்பிட்டு இருப்பாங்க. உதாரணத்துக்கு இஸ்லாத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா இஸ்லாத்துல மூட நம்பிக்கை கிடையாது, மூட நம்பிக்கைக்கு இடமே இல்லை. ஆனால் சில தீவிரவாதிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, இஸ்லாத்தின் பெயரால் தீவிரவாதத்தை முன்னெடுப்பாங்க. அது போலியாக இருக்கும். போலினா இந்த மார்க்கத்தை பின்னடைய வைக்க வேண்டும் என்று யூத சக்திகளால், ஜியோனிச சக்திகளால் அல்லது இந்துத்துவ சக்திகளால் வேண்டுமென்று உருவாக்கப்பட்ட ஒரு நபர்களாக இருக்கலாம். அந்த நபர்கள் என்ன பண்ணுவாங்க, இந்த மார்க்கத்தின் பெயரால் தாடியும் தொப்பியும் வச்சு பின்னடை செய்வாங்க. போலியான மூட நம்பிக்கைகளை வந்து இஸ்லாத்தின் பெயரால் பரப்பிட்டு இருப்பாங்க. ஆனால் மார்க்கத்தில், அதாவது ஹோலி குர்ஆன்ல, நபிகளுடைய வாழ்க்கையில அது இருக்காது.
ஆனால் மிச்ச மதங்களில் பார்த்தீங்கன்னா எழுதப்பட்டிருக்கும். ஸோ இதானத்துக்கு இந்து தர்மம் சொல்கிறாங்கல்ல, மனு தர்மம், இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா அடிப்படையில் சில விஷயங்கள் எழுதப்பட்டிருக்கும். ஆனால் அந்த காலத்துலேருந்து அது பின்பற்றப்பட்டிருக்கும், அது இன்றளவும் பின்பற்றப்படும். உதாரணத்துக்கு உடன்கட்டை ஏறுதல் அப்படிங்கிற முறையாகட்டும், அதே மாதிரி தேவதாசி முறை, இது போன்ற முறைகள் இருக்கும். ஸோ இன்றளவும் சில இடங்கள் அது காணப்படும். இது போல இந்த யூத மதத்துக்குள்ளேயும் சில அடிப்படை முட்டாள்தனமான மத வெறித்தனமான நம்பிக்கை ஒன்று இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, சிறு பிள்ளையாகட்டும் பெரிய பிள்ளையாகட்டும், இந்த பெண் பிள்ளைகளை பாலியல் அடிமைகளாக பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு சரத்து இன்னைக்கு யூதர்களுக்குள்ள இருக்கு, இன்றளவும் பின்பற்றப்படுது. ஸோ இது எப்படி இன்னைக்கு வெளியாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அதிலிருந்து அந்த யூத மதத்தை சார்ந்த ஜியோனிச அந்த சிந்தனைக்குள்ள இருந்த ஒரு பெண்ணு நம்ம வச்சுக்கலாம். அந்த பெண் இன்னைக்கு இந்த அடிப்படை மதக்கூறுகள் வந்து வெளியே வந்து தப்பிச்சு வந்து இன்னைக்கு வந்து ஒரு வாக்குமூலத்தை கொடுத்துருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இத்தனை ஆண்டுகள் என்னை பாலியல் அடிமைகளாக வைத்து இந்த ஜியோனிச தீவிரவாதிகள் பயன்படுத்தினாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை இன்னைக்கு சர்வதேச அளவில் முன் வச்சிருக்காங்க, அதாவது மீடியாக்கள்ல. ஸோ மீடியாக்கள் இன்னைக்கு வேகமாக அதை கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்கு. அப்போ யூத மதத்துக்குள்ள இருக்கக்கூடிய இந்த அடிப்படை கேவலமான தன்மை, அவங்களை எந்த அளவு காட்டுமிராண்டிகளாக இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை தான் இன்னைக்கு நமக்கு காட்டிக் கொண்டிருக்கிறது. அடுத்து இன்னைக்கு GHF என்று சொல்லக்கூடிய அமைப்பு பற்றி நான் சொன்னேன். GHனா அமெரிக்கா இஸ்ரேல் ஒன்றா சேர்ந்து காசாவுக்குள்ள அந்த மார்ச்சுடைய தேதியிலிருந்து தொடர்ந்து உணவுப் பொருட்களை கொடுக்குறவங்க பேரில் உணவுப் பொருட்கள் வாங்க வர்றவங்க மேலே துப்பாக்கி சூடு நடத்தி இனப்படுகொலை செஞ்சுட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த சொன்னேன். ஸோ இந்த GHF இருக்குல்ல, ஸோ இந்த GHF இன்னொரு ஒரு திட்டத்தை கையில் எடுத்திருக்கு. அது என்ன திட்டம்னு கேட்டிங்கன்னா, GHF அப்படிங்கிற அந்த அமைப்போடு சேர்த்து மற்றொரு அமைப்பையும் இன்னைக்கு உருவாக்கிட்டு இருக்கு, PGC என்று சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த PGC அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, பாஸ்டன் கன்சல்டன்ஸ் குரூப் அப்படிங்கிற ஒரு அமைப்பு, பாஸ்டன் கன்சல்டிங் குரூப். ஸோ இந்த பாஸ்டன் கன்சல்டிங் குரூப் இருக்குல்ல, இந்த குரூப் என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த PGC என்று சொல்லக்கூடிய அமைப்போடு சேர்ந்து ஒரு திட்டத்தை கொடுக்குது. என்னன்னா, 7 மாதங்களுக்குள்ள 5 லட்ச காசா மக்கள் எல்லாமே நாம் காசு கொடுத்து இந்த நிலப்பரப்பை விட்டு வெளியேற்றலாம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை முன் கொடுக்குது. அந்த அடிப்படையில் ஒரு நபருக்கு கிட்டத்தட்ட $90லேருந்து $100 அல்லது $9,000 அப்படிங்கிற மாதிரி நிர்ணயம் செஞ்சிருக்கு. முதல் 90 100 இருந்துச்சு, இறுதியாக $9,000. அப்போ ஒரு நபருக்கு $9,000 கொடுத்து அவங்கள மூளைச்சலவை செய்து, இந்த நிலத்தில் நீ வாழ முடியாது, இது உனக்கான நிலம் கிடையாது, நீ செத்து தான் போவேன், உன் பரம்பரை இருக்காதுன்னு சொல்லிட்டு எப்படியாவது மைண்ட் வாஷ் பண்ணி ஒரு $9,000 கொடுத்து காசாவுடைய ஒவ்வொரு மக்களையும் கிட்டத்தட்ட 5 லட்சம் மக்களையாவது குறைஞ்சது 7 மாசத்துக்குள்ள என்ன பண்ணலாம், வெளியேற்றிடலாம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை தான் இந்த நான் சொன்ன BCC என்று சொல்லக்கூடிய அமைப்பு இந்த அமைப்போடு இணைந்து, GHF அமைப்போடு இணைந்து செஞ்சுட்டு இருக்கு. அப்போ GH அமைப்பே ஆல்ரெடி இனப்படுகொலை செஞ்சுட்டு இருக்கு உணவு வாங்கக்கூடியவர்கள. அவர்களோடு இவர்களும் சேர்ந்து இந்த அமைப்பும் செய்வது என்பது ஒரு பெரிய கேலி கூத்தா இருக்கு. ஆனால் இதுல இவங்க போட்ட தப்பு கணக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த நிலத்துல இருக்கக்கூடிய மக்கள் இந்த உலகையும் இந்த மண்ணையும் இங்க இருக்கக்கூடிய பொன்னையும் பொருளையும் நேசிக்கக்கூடியவர்கள் அல்ல, மரணத்தை நேசிக்கக்கூடியவர்கள். தங்கள் நிலத்திற்காக போராடுறாங்க. அந்த நிலம் கிடைத்தால் நிம்மதியாக ரொம்ப சந்தோஷமா வாழ்வாங்க என்பது கிடையாது. அந்த நிலம் வாக்களிக்கப்பட்ட பூமி என்பதை போல ஒரு புனித பூமி, அவர்கள் இருக்கக்கூடிய பூமி, சொந்த பூமி. ஸோ அந்த பூமிக்காக போராட வேண்டும் என்பது இறையுடைய நியதி.
நீங்கள் போராட வேண்டும் அப்படிங்கிறது. அந்த நிலத்தை விட்டு போகவும் மாட்டாங்க. ஏன்? இது நிலம் சார்ந்த விஷயம், மண் சார்ந்த விஷயம். ஸோ இவங்க என்னமோ காசு கொடுத்தா வெளியேறிடுவாங்க, உனக்கு தேவை காசு தானே, நீ எங்கே இருந்தாலும் சந்தோஷமா இருப்பேன். அப்படி இல்லை. எவனுக்குமே தான் தாய் பூமியில் இருக்கணும், தான் தாய் நிலத்தில் இருக்கணும், தான் சொந்த ஊரில் இருக்கணும். இந்தியாவில், தமிழ்நாட்டில், இந்த மாவட்டத்தில், இந்த கிராமத்தில், இந்த நிலத்தில் நான் வாழ வேண்டும் என்பது என் ஆசை. அந்த ஆசையை விட்டு நீ வந்து வேறு ஊரில் ஏறி, இல்லை வேறு ஸ்டேட்டில் ஏறி அப்படின்னு என் மனசு ஏற்றுக்காது. அப்போ ஒரு கிராமத்துல இருந்து கூட என் மனம் வந்து இடம் நினைக்காத நிலையில் ஒருத்தன் தன் நாட்டை விட்டு வெளியே வேறு நாட்டுக்கு எப்படி போவான் நிலத்தை விட்டு? அப்போ இவங்க காசை வச்சு இன்றைக்கி பேரம் பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு காலம் ஈமான் கொண்ட, இறைவனுடைய பற்று கொண்ட, உறுதியாக நம்பிக்கை கொண்ட 70 ஆண்டுகள் போராட்டத்திற்கு சொந்தமாகி உயிர் தியாகம் செய்த இந்த மக்கள் மத்தியில் அது எடுபடாது அப்படின்னா எதிர்ச்சியாக நம்மளால இங்கே பார்க்க முடியுது. அதனால இந்த ஜிஹெச்எஃப் ஆகட்டும் அல்லது சிஜிஎஃப் ஆகட்டும் பிசிஜி ஆகட்டும், இந்த எந்த அமைப்பும் எவ்வளோ மில்லியன் காசுகளை இறைத்தாலும் காசா மக்கள் இந்த நிலத்தை விட்டு வெளியே போக மாட்டாங்க அப்படிங்கிற விஷயங்களை தான் நம்மளால இதன் வழியாக இங்கே பார்க்க முடியும். இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.